வணக்கம் நண்பர்களே. தொடர்ச்சியாக அரசியல் சார்ந்த நிகழ்ச்சியில் பேசிட்டு வந்துட்டுருக்கோம். அப்படி பேச வரிசையில் இன்றைக்கி வந்து 2026 VIP வேட்பாளர்களை பற்றியும் அவங்க போட்டியிட போகிற தொகுதியை பற்றியும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம பார்த்து பேச போகிறோம். அது நம்ம கூட திரு செந்தமிழ் செல்வன் இருக்காப்புல, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்
வணக்கம் நண்பர்களே.
சார். வர 2026 VIP வேட்பாளர்கள் எடப்பாடி, ஸ்டாலின், சீமான் இப்படி வரிசையில் நிறையா பேர் இருக்காங்க. ஒரு 10 பேர் நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். அப்படி 10 பேர் தேர்ந்தெடுத்துக்கல முதல் ஆளாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். அவர் எந்த தொகுதியில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
சார், திரு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 3 தடவை வந்து கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. இந்த தடவையும் கொளத்தூரில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக அதிகம். ஒருவேளை வந்து அவரோட உடல்நிலை வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதை கருத்தில் கொண்டு கொளத்தூர் அவ்வளோ தூரம், சென்னை புறநகர் பகுதி இல்லையா கொளத்தூர், அங்கே போகிறதுக்கு பதிலாக சென்னைக்குள்ளேயே போட்டியிடலாம் அப்படின்னு நினச்சாருன்னா சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி அந்த தொகுதியில் போட்டியிடலாம். அங்கே தான் ஒரு வீடு இருக்குது, தலைமைச் செயலகமும் அங்கே தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சென்டிமெண்ட் அடிப்படையில் வந்து தன்னோட சொந்த தொகுதி திருவாரூரில் போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
திருவாரூர் கொஞ்சம் தூரம் தான், ஏற்கனவே தூரம், கொளத்தூர்ன்ற தூரம் தான், திருவாரூர்ன்ற ரொம்ப தூரம் தான்.
இல்லை அது தூரம், ஆனால் கண்டிப்பாக ஆனால் போயே ஆகணுங்கிற அவசியம் கிடையாது.
அவ்வளோ தூரத்துக்கு போவாங்களா?
இப்போ கொளத்தூர்லன்னா நீங்கள் போகலைன்னா கேள்வி வரும். ஆனால் சொந்த ஊரில் வந்து அந்த கேள்வி வராது. இவர் சார்பாக யாராவது ஒருத்தர் அங்கே பார்த்துக்குருவாங்க. ஒரு சென்டிமெண்ட் இருக்கும் இல்லையா, சொந்த ஊரில் போட்டியிடலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பா.
அதனால் 3 தொகுதி அவரோட லிஸ்ட்டில் இருக்குது. 3ல் எதுலனாலும் போட்டியிடலாம்.
ஓகே, அடுத்து பார்க்க போற வேட்பாளர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர். அவர் எந்த தொகுதியில போட்டி வருவதற்கு வாய்ப்பு?
சார், உதயநிதி ஸ்டாலினுமே இந்த வந்து 3 தொகுதியிலையும் அவர் இப்போ வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் எம்எல்ஏவாக இருக்கார். அவர் அதே தொகுதியை தான் வந்து திரும்பவும் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த தொகுதியை தேர்வு பண்ணார்னா இவர் கொளத்தூருக்கோ இல்லை வந்து வேணாம் நம்ம சென்னையை விட்டு கொஞ்சம் வெளியே போகலாம், நம்ம ரீச் இன்னும் கொஞ்சம் வெளியே போகட்டும் அப்படின்னு நினைச்சாருன்னா திருவாரூருக்கும் இவர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 3 தொகுதியில தான் இவங்க 2 பேர் மாறி மாறி போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓகே, அடுத்து வந்து நம்ம எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவுடைய
பொதுச் செயலாளர்
பொதுச் செயலாளர். அவர் எந்த தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கு?
சார், அவர் வந்து 90% எடப்பாடி தொகுதியில தான் போட்டியிடுவார். ஏன்னா போன தடவையே பார்த்தீங்கன்னா 55,000 ஓட்டுக்கள் வித்தியாசத்தில் வந்து அவர் வெற்றி பெற்றார். போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட கூட்டணியில் சில கட்சிகள் இல்லாமல் இப்போ அமமுகவை எடுத்துக்கலாம், மக்கள் நீதி மய்யம் தனிச்சு நின்னாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஓட்டு பிரிஞ்சுது. அப்போ பிரிஞ்சப்பயுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதனால இந்த தடவையும் அவர் அதைத்தான் தேர்வு பண்ணுவார். ஒருவேளை வந்து தன்னை வந்து இன்னும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக பொதுச் செயலாளர் இல்லை, அவர் வந்து ஒரு சேலம் மாவட்ட செயலாளர் மாதிரியே நடந்துக்கிறாரு, சேலத்துல உட்காந்துட்டு அரசியல் பண்றாரு அப்படிங்கிற விமர்சனங்கள் நிறைய இருக்கு.
ம்.
அந்த விமர்சனங்களை முறியடிக்கும் விதமா அவர் வந்து காங்கேயம் தொகுதியை போட்டியிடலாம் அப்படிங்கிற வந்து ஒரு சின்ன டாக் அடிப்படை வாய்ப்புகள் இருக்கு.
சரி. தொகுதி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா அவர் பேர் பார்த்தீங்கன்னா பழனிசாமி.
ஆமா.
காங்கேயம்ல சிவன்மலை பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் இருக்கு.
சரி.
அவர் முருகன் நம்ம பழனிசாமி தானே.
ஆமா.
அதனால காங்கேயம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிமுக கோட்டை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அம்மா வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் 91 தேர்தலில் 2 தொகுதியில நின்னாங்க.
ஆ.
அதுல ஒண்ணு காங்கேயம், காங்கேயத்துல ஜெயிச்சாங்க.
ம்.
அதனால அது ஒரு கோட்டை. அதுல போட்டியிட்டிருக்கான வாய்ப்புகளும் சில சதவீதங்கள் இருக்கு.
சரி, ஓகே. அடுத்த.
இன்னொன்னு சார், இப்ப நம்ம இவங்க 3 பேர் பார்த்தோம் இல்லையா, இவங்க 3 பேருமே வெற்றி உறுதி செய்யப்பட்ட வேட்பாளர்கள்.
ஆமா.
இதுல வந்து நீங்க எந்த சந்தேகமே வேணாம்.
அவங்க எந்த தொகுதியில நின்னாலும் ஜெயிப்பாங்க.
எந்த தொகுதியில் நின்னாலும் ஜெயிப்பாங்க. ஒருவேளை இதுல உதயநிதி மட்டும் விஜய் அவர்களை எதிர்த்து நின்றார்னா போட்டி வந்து மிக கடுமையாக இருக்கும். மற்றபடி இவங்க பண்ண வாய்ப்பு இல்லை.
அப்படி அரசியல்ல வாய்ப்பு இல்லை. எதிர்த்து
மற்றபடி இவங்க 3 பேருமே வெற்றி வேட்பாளர்கள் தான்.
அடுத்து நம்ம பார்க்க போற வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். அவர் எந்த தொகுதியில் நின்று போட்டி போடுற வாய்ப்பு?
சார், நயினார் வந்து திருநெல்வேலியை சேர்ந்தவர், உங்களுக்கு தெரியும். திருநெல்வேலியில தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல ஒரு டைம் ஜெயிப்பார். அவரோட ராசி அப்படி, ஒரு தேர்தலில் ஜெயிப்பார், அடுத்த தேர்தலில் தோப்பார். ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா அம்மா இறந்த அந்த தேர்தலில் அவர் வெறும் 800 வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சார்.
ம்.
ஒருவேளை அன்னைக்கு அவர் அதிமுக சார்பாக அந்த 800 வாக்கு வித்தியாசத்துல அவர் ஜெயிச்சிருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அமைச்சரவையில் இடம் கிடைச்சிருக்கும்.
ம்.
இல்லை அதுக்கடுத்து வந்த சசிகலா தலைமையிலான எடப்பாடி தலைமையிலான அமைச்சரவையில் இடம் கிடைச்சு இன்னைக்கு தமிழ்நாடு அரசியலே கொஞ்சம் ஒரு வித்தியாசமான நிலைமைக்கு போயிருக்கும். அவர் அங்கே போயிருக்கிறது கூட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கும்.
ம்.
அதனால அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு தேர்தல் விட்டு ஒரு தேர்தலுங்கிறதுனால ஆல்ரெடி போன தேர்தலில் ஜெயிச்சுட்டாரு. அப்ப அவர் வந்து மிகுந்த ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர், கடவுள் பற்றாளர்.
சரி. ஆமா.
அதனால இந்த தேர்தலில் நம்ம அங்கே போட்டிட்டா நமக்கு ராசிப்படி நமக்கு தோல்வியே கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து பக்கத்துல இருக்கிற சாத்தூர் தொகுதியை குறி வச்சிருக்காரு தான் ஒரு தகவல் அடிப்படை.
ஆமா.
சாத்தூருக்கும் திருநெல்வேலிக்கும் பெருசா ஒன்றும் தூரம் கிடையாது, ஒரு 1 hour டிராவல் தான்.
பக்கம் பக்கம் தான். 1 hour travelling தான்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா சாத்தூர் தொகுதியில் அவர் சார்ந்த முக்குளத்து சமுதாயம் மிக அடர்த்தியாக வாழுது. இந்த சாத்தூர் தொகுதியில வந்து அதிமுகவுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு.
ம்.
போன தடவை அமமுக சார்பில் போட்டியிட்டவங்க 35,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க.
ம்.
அப்போ அதிமுக, அமமுக, பிஜேபி பிளஸ் வந்து இன்னொன்று ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி.
ம்.
கொஞ்சம் தலித் வாக்குகள் சொல்லிக்கொள்ற மாதிரி இல்லை, ஒரு 5% இருக்குது.
ஓகே.
இருந்தாலும் இப்படி ஒட்டுமொத்த வாக்குகளும் ஒருங்கிணைக்கப்ப கண்டிப்பா மிக கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அவர் அங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போற வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமமுக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டிடிவி தினகரன். அதிமுக ஒருங்கிணைப்புன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் முடியாத காரணத்தினால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பிச்சாரு. இப்போ கடைசியில் வந்து ஒரு கூட்டணியாகவே அமமுகல அதிமுகல போய் சேர்ந்துட்டாரு. அவர் எந்த தொகுதியில போட்டி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு? ஏற்கனவே 2-3 தொகுதி நம்ம பேசியிருக்கோம். அதுல ஒரு தொகுதியில போட்டியிடறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
சார், இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எம்ஜிஆர் பிறந்தநாள் அன்னைக்கு ஆண்டிப்பட்டியில் போட்டியிடுறதா சொல்லியிருந்தார். ஆனால் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் நம்ம பேசுகிறப்போ அவர் வந்து நாங்குநேரியவும் ஒரு இதாக வச்சிருக்கிறதா, ஒரு சாய்ஸாக வச்சிருக்கிறது சார் இருக்கு.
நான்குநேரி பக்கம் அந்த அளவுக்கு அவர் செல்வாக்கு இருக்குங்களா?
போன தடவை அங்கேயுமே 35,000 ஓட்டுக்கள் அமமுக வாங்கியிருக்காங்க. அவங்க சார்ந்த சமுதாயம் வந்து அங்கே அடர்த்தியா பெருகி வாழ்றாங்க. இன்னொன்று என்ன பிரச்சனைனா, நாங்குநேரி மிக சிறிய தொகுதி, அதுக்குள்ள கைக்கு அடக்கமா இருக்கும். இப்ப நீங்க ஒரு 10 ஏக்கர் எளிதா கிடைக்கும்.
வெற்றி வந்து எளிதா கிடைக்கும்னு நினைக்கிறாங்க.
நீங்க ஒரு 100 ஏக்கரை ஃபாலோ பண்றதுக்கு 50 ஏக்கரை ஈஸியா ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம்ல. அதனால அப்படி ஒரு டாக் அடிப்படுது. நாங்குநேரி, ஆண்டிப்பட்டி, இதுல ஒருவேளை ஆண்டிப்பட்டியை அதிமுக கூட்டணியில இவர் நிக்கிறாருன்னா அந்த 2 தொகுதியை தாராளமா கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை அந்த ரெண்டுலையும் கொஞ்சம் ஏதாவது கூட்டணிகள் அடிப்படையில, கூட்டணியில எல்லாம் கண்டிப்பா கிடையாது. ஏன்னா மற்ற கட்சிகள்ல அதிமுக தான் இங்க கொஞ்சம் வலிமையா இருக்கு. பிஜேபிக்கெல்லாம் வந்து இந்த 2 தொகுதியிலையும் பெரிய செல்வாக்கு கிடையாது. அதிமுக
பிஜேபிக்கு செல்வாக்கு இல்லைனாலும் அதிமுக கூட்டணியில இருக்காங்கல்ல, ஓரளவுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
கூட்டணியில இருக்காங்க. இல்ல கேட்கறதுக்கு உரிமையா கேட்கறதுக்கான வேட்பாளர்கள் கிடையாது. இப்ப நயினார் வந்து சாத்தூரை கேட்டாருன்னா டிடிவியோ எடப்பாடியோ ஒதுங்கிக்கிருவாங்க நயினாருக்கு.
ஏன்னா அவர் பேருக்கு போட்டு கோயில்பட்டில டிடிவி போட்டி
நின்று. அதனால வந்து இங்க வந்து அப்படியெல்லாம் கேட்க மாட்டாங்க. டிடிவி கேட்டாருன்னா இந்த 2 தொகுதி உறுதி. பிளஸ் இன்னொன்னு பாத்தீங்கன்னா உசிலம்பட்டியும் மேலூரும் அவர்கிட்ட ஒரு இது இருக்கிறதா, ஒரு சாய்ஸ் இருக்கிறதா ஒரு டாக் அடிப்படுது. ஏன்னா உசிலம்பட்டியிலையும் போன தடவை அவங்க 2வது அதிக ஓட்டு, இவர் வந்து 56,000 ஓட்டு வாங்கினார் கோவில்பட்டியில டிடிவி தினகரன் அவர்கள்.
இடத்துக்கு வந்தாங்க. ஆமா,
உசிலம்பட்டியில மகேந்திரன் இவங்க கட்சி சார்பாக போட்டிட்டு இப்போதைக்கு அதிமுக அமைப்பு செயலாளராக இருக்கிற
போனா கோவில்பட்டி அவர் ஜெயிப்பார்னு தான் சொன்னாங்க.
ஜெயிப்பான்னு சொன்னாங்க. சமுதாய வாக்குகள் பிரிஞ்சிருச்சு. இவர் சார்ந்த சமுதாய வாக்குகள் வந்து ரெண்டா பிரிஞ்சிருச்சு. ஆனா இவருக்கு எதிரான சமுதாய வாக்குகள் ஒன்னாயிருச்சு. அதனால தோத்துட்டாரு. அதனால உசிலம்பட்டியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி மேலூர் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மேலூர் சாமி அவர் மேல வந்து அந்த தொகுதி மக்கள் இன்னுமே நல்லா மரியாதை வச்சிருக்காங்க. அவங்க குடும்பம் அமமுகல தான் இன்ன வரைக்கும் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. தினகரனும் மேலூருக்கு மதுரையில தான் அவர் அடிக்கடி ஸ்டே பண்றாரு, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
இந்த 4 தொகுதியில ஏதாவது ஒன்று எனக்கு தெரிஞ்சு நாங்குநேரி, ஆண்டிப்பட்டி வாய்ப்புகள் அதிகம். இந்த 2 தொகுதியில போட்டிட்டா வெற்றி வாய்ப்புமே அவருக்கு ஒரு 65-70% வெற்றி வாய்ப்பு உறுதி.
ஓகே. அடுத்து நம்ம பார்க்க போற வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்கள். பிஜேபின்னு ஒரு கட்சியை வந்து தமிழ்நாட்டை மிகப்பெரிய லெவலில் கால் ஊன்றதுக்கு உறுதுணையா இருந்தவர். அவர் எந்த தொகுதியில போட்டியிடறதுக்கான வாய்ப்பு?
சார், அண்ணாமலை போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில போட்டிட்டாரு. அவர் பிறந்த ஊர், அவரோட சொந்த வீடு, விவசாய நிலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரவக்குறிச்சியில இருக்கு. இதுல பிரச்சனை என்னன்னா அங்க ஏற்கனவே இரு பெரும் தலைகள் இருக்காங்க.
ஆமா,
செந்தில் பாலாஜி, MR Vijayabaskar AIADMK சார்பில்.
பெரும் தலைவராக இருந்தாலும் அவங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் இருக்கு.
சார், அது அண்ணாமலை மேலேயே இருக்குது. நம்ம அதை விட்டுருங்க, அது யார் மேலதான் குற்றச்சாட்டு இல்லைன்ட்டு. அதுல என்னன்னா செந்தில் பாலாஜி இருக்கிறவர் தீவிரமா களமாடுவார். அவர் சும்மாவே செந்தில் பாலாஜி ஆடுவார். இவங்க 2 பேரும் ரொம்ப ஃபோர்ஸா மோதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அரவக்குறிச்சி இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த பள்ளப்பட்டிங்கிற ஏரியால இஸ்லாமிய சமூகத்து மக்கள் அதிகம்.
போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற 35,000 ஓட்டுகள்ல 30,000 ஓட்டுகள் அண்ணாமலைக்கு எதிராக விழுந்துருச்சு.
ம்.
அதனாலதான் அண்ணாமலை வந்து தோல்வி அடையிறதுக்கான காரணம். ஆனால் இந்த டைம் வந்து ப்ளஸ் அந்த கூட்டணி மூலமா அதை எடுத்துக்கிடலாமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்ததுன்னா அங்கே போட்டிடுவார். இல்லை நமக்கு வந்து கோயம்புத்தூரை தான் அவர் டார்கெட். ஏன்னா வந்து ஒரு அரசியல் லீடராக இருக்கிறவர் வந்து ஒரு தலைநகர் தொகுதியை தான் குறி வைக்கணும்.
ம்.
சென்னை, கோவை, திருச்சி, மதுரை இந்த மாதிரி எஸ் கண்டிப்பா அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அரசியல் பண்ண முடியும்.
மாநகரங்கள் மையப்பகுதியே.
இப்போ கோயம்புத்தூர் நின்னார்னா அவர் கொங்கு பெல்ட் முழுக்க கண்ட்ரோல்ல வைக்கலாம்.
ம்.
அப்படின்னு நினைச்சாருன்னா சிங்காநல்லூர்ல போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னொன்று, சிங்காநல்லூர்ல இஸ்லாமிய சமூகம் அதிகம் கிடையாது.
ம்.
அதனால அவர் வெற்றி பெறதுக்கான உக்கடத்துல இருக்காங்க.
பக்கத்துல உக்கடத்துல இருக்காங்க ஜாஸ்தி.
உக்கடம் சிங்காநல்லூர்ல வருமானு தெரியல, அது கோவை வடக்குல வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கோவை வந்து அதிமுக பெல்ட்டு, ப்ளஸ் பிஜேபிக்கும் அங்கே சரியான செல்வாக்கு இருக்குது. இந்த ரெண்டு கட்சிகளுக்குமே நல்ல செல்வாக்கு இருக்கு. அதனால சிங்காநல்லூர்ல போட்டியிருக்கான வாய்ப்புகள் அதிகம், வெற்றி வாய்ப்பும் அதிகம் சிங்காநல்லூர்ல போட்டிட்டா.
அடுத்து நம்ம பார்க்க போற வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகம். விஜயகாந்த் மறைவுக்கு பின்னாடி இவங்க வந்து மிகப்பெரிய லெவல்ல வந்து இப்போதான் வந்துகிட்டு இருக்காங்க பிரேமலதா. அவங்க எந்த தொகுதியில போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
சார், அவங்க இந்த இதில் வந்து ரெண்டு சாய்ஸ் இருக்குது. ஒன்று அவங்க போட்டியிடுவாங்களா, இல்லை அவங்க பையனுக்கு கொடுத்துட்டு இவங்க வந்து பிரச்சாரத்தை முன்னெடுப்பாங்களாங்கிறது நமக்கு இன்னும் உறுதியான தகவல்கள் தெரியல. ஒருவேளை திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டார்னா தன்னுடைய கணவன் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டார். ரெண்டு தொகுதியை முதல் சாய்ஸாக அவங்க எடுத்துக்கல. ஏன்னா ஒன்று சென்டிமெண்ட், போன தடவையும் போட்டிட்டாங்க, போட்டிட்டு 25,000 ஓட்டு வாங்கினாங்க. அதை வந்து நம்ம குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது.
ம்.
எல்லாருமே தோத்தாங்க. அண்ணாமலை தோத்தாரு, டிடிவி தோத்தாரு, அன்புமணி ராமதாஸ் தோத்தாரு. அப்படிங்கிறப்ப இவங்களும் ஆமா சார், கமல் தோத்தாரு அப்படிங்கிறப்ப இவங்களும் தோத்தாங்க.
வெற்றி தோல்வியா இயல்புதான்.
அதனால அதை வந்து நம்ம பெருசா சொல்ல முடியாது.
ம்.
அந்த இரண்டு தொகுதிகள் ரிஷிவந்தியம் பிளஸ் வந்து விஜய் விருதாச்சலம், இந்த ரெண்டு தொகுதிகள் இவங்களோட முதல் சாய்ஸா இருக்கும்.
ம்.
இல்ல இதை விட்டுட்டு நம்ம வேணாம் தெற்கு, ஆனா வந்து அப்படி விடுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா கடலூர்ல கூட்டத்தை பார்த்துட்டாங்க.
ம்.
அதனால அந்த ஆசை வந்து இவங்களுக்கு இன்னும் நமக்கு வந்து வட மாவட்டங்கள்ல நல்ல செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்புறாங்க.
இருக்குன்னு நம்புறாங்க.
இன்னொன்று, பாட்டாளி மக்கள் கட்சி கூட கூட்டணிக்கு போனால், அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி தரப்பு இருக்கிற கூட்டணிக்கு தேமுதிக போனா பிரேமலதா வட மாவட்டங்களில் நின்றால் வெற்றி வந்து உறுதி அதிகம்.
ம். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி இல்லை நம்ம சொந்த மண்ணுக்கு போகலாம் அப்படின்னா மதுரையில ஏதாவது ஒரு தொகுதி, மதுரை மத்திய கேட்பாங்க. மதுரை மத்திய கேட்டாருன்னா கொஞ்சம் டஃப்பா இருக்கும். ஏன்னா அங்கே பிடிஆர் இருக்காரு, அவர் கூட போட்டி போடுறது கொஞ்சம் டஃப்பான வேலை தான்.
ம். ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போற வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீமான், நாம் தமிழர் கட்சிக்காரர். அவர் எந்த தொகுதியில போட்டி போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு? நிறையா ஆக்ரோஷமா பேசுறவர். அவரை பத்தி.
சார், போன தடவை திருவெற்றியூரில் போட்டிட்டாரு. திருவெற்றியூர் பார்த்தீங்கன்னா அவர் சமுதாயம், அதாவது அவர் சமுதாயம் இல்லை, அவர் சமுதாய ரீதியாக என்றைக்குமே அரசியல் பண்ணுறது இல்லைன்னு தான் வெளியே சொல்றாரு. ஆனால் எல்லாருமே ஒரு கால்குலேஷன் வச்சிருப்பாங்க. நம்ம ஜாதிக்காரன் இருக்கிற ஊர்ல போட்டிட்டா அட்லீஸ்ட் நமக்கு 100 பேர்ல ஒரு 50 பேராவது நமக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறது.
கண்டிப்பா.
அந்த கால்குலேஷன்ல போன தடவை பார்த்தீங்கன்னா திருவெற்றியூர்ல போட்டிட்டாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த மீனவ சமுதாயம் அடர்த்தி அதிகம்.
திருவொற்றியூர்ல வந்து மீனவர்கள் மிகுந்த அதிகம். ஓரளவுக்கு ஓட்டுமே வாங்கினார், 15-20,000 ஓட்டுக்கு மேல வாங்கினாரு. இந்த டைமே அவர் வந்து அங்க போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லை அப்படின்னா காரைக்குடியில போட்டியிடுறதுக்கு அதிகம். ஏன்னா காரைக்குடியில அவரோட மாநில நிர்வாகிகளே ஒரு 4-5 பேர் சிவகங்கை மாவட்டத்துல இருக்காங்க. இவர் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம். அங்க வந்து காங்கிரஸ் எதிர்ப்பு வந்து சீமான் வந்து எப்பவுமே பலமா பண்ணக்கூடிய ஆளு.
ஆமா ஆமா, தமிழர்களை கொண்டு குவித்த காங்கிரஸ் கட்சின்னு அடிக்கடி சொல்லுவார்.
அப்படிங்கிறப்ப அங்க காரைக்குடியில போட்டிட்டா உங்களுக்கு கண்டிப்பா. அதனால அங்க போட்டிட்டாருன்னா உங்களுக்கு சிதம்பரம் ப. சிதம்பரத்தை எதிர்த்து குரல் கொடுத்தாருன்னா அது இவருக்கு ஒரு லீடை கொடுக்கும் அப்படின்னு அவர் ஒரு முடிவு பண்ணலாம். நம்ம இது நம்மளோட இதுபடி வியூகப்படி இப்போ பார்த்தீங்கன்னா அவர் காரைக்குடி திருவொற்றியூர் ரெண்டு சாய்ஸா வச்சிருக்காரு. ஆனா சீமான் வந்து எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யக்கூடிய ஆள் தான். திடீர்னு அவர் எந்த தொகுதியில் வேணாலும் போட்டியிடுவார். திடீர்னு ஒரு பரபரப்பா கிளப்பதுக்கு விஜய் எடுத்து கூட அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணலான்னு.
அப்படி பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அவர் பேசுறதை பத்தி அப்படிதான் தெரிஞ்சு நான் வந்து கொஞ்சம் நம்ம
இல்ல சார், அது சொல்ல முடியாது. ஆனா நமக்கு அப்படியே ஒரு தகவல் சீமான் ஆனா பண்ணக்கூடிய ஆள் தான்
தம்பி ஏத்தி நிக்கிறேன்டா அவமானம்ன்ற மாதிரி சொல்லுவாரு.
சார்.
அப்படின்னு
நினைக்க தம்பிம்பாரு, அப்புறம் நாளைக்கு தும்பிம்பாரு, ஏறி போட்டு மிதிக்கணும் பாரு. அதனால அதெல்லாம் வந்து நம்ம சீமான் பேச்செல்லாம் வந்து என்னைக்குமே நல்ல விஷயத்த சீமான் சொல்றத கணக்குல எடுத்துக்கிறணும். அது நம்மள ஊடகவியலாளரும் சரி மக்களும் சரி. மற்றபடி சீமான் பேசுறதெல்லாம் லூஸ்ல விட்டுருங்க.
நம்ம அடுத்து பார்க்க போற வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாநில நம்ம காங்கிரஸ் கட்சியில இருக்கிற செல்வ பெருந்தகை. தமிழ் மாநிலத்துல அவர் தான் தலைவர் காங்கிரஸ் கட்சிக்கு. அவர் எந்த தொகுதியில போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள்?
சார் இப்போ அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல எம்எல்ஏவா இருக்காரு. அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டிமெண்ட் அடிப்படையில் அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரான தொகுதி. ஏன்னா ராஜீவ்காந்தி இறந்த இடம், ராஜீவ்காந்தி நினைவிடம் இருக்கிற இடம். அதனால அங்கே தான் அவர் போட்டியிடுவார். இந்த டைம் அவர் என்ன நினைக்கிறாருன்னா அங்கே பேர் கொஞ்சம் டேமேஜ் ஆகி போச்சு. அவரோட ஆட்கள் வந்து அங்கே தொழில் பண்ணுறவங்ககிட்ட கட்ட பஞ்சாயத்து அது இதுன்னு பண்ணி கொஞ்சம் பேர் டேமேஜ் ஆகி போச்சு. இவருமே தொகுதிக்கு சரியாக எதுவுமே பண்ணல சார். அதாவது வெற்றி தோல்விங்கிறது வேற, அது கூட்டணி இருக்காங்க, அவரை எப்படி கரை சேர்த்துருவாங்க. இன்னொன்று இவர் திமுக ரொம்ப ஆதரவாக இருக்காரு, அதனால திமுக அவரை கரை சேர்த்துருவாங்க. இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன
அங்க கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? கொஞ்சம் ஒரு 2 நாளாவே ஒரு வேற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
சார் இல்லை, அது வேற டாபிக். அது ராகுல்கிட்ட இருந்து வரட்டும், நம்ம அதுக்கப்புறம் அதை பேசலாம். ஏன்னா அது காங்கிரஸ் வந்து எப்போ சில கோமாளித்தனங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்க ஒரு பக்கம் இழுத்தீங்கன்னா இன்னொருத்தர் இன்னொரு பக்கம் இழுப்பாரு, நான் ஒரு பக்கம் இழுப்பேன். அது காங்கிரஸோட வந்து ராகுல் ஒரு பக்கம் இழுத்துட்டு போனாருன்னா இவங்க வண்டியை வேற பக்கம் திருப்பிட்டு இருப்பாங்க. அதனால ஒன்றும் பண்ணுவாங்க, அதை விட்டுருங்க. இன்னொன்று ஒரு சேகர் பாபு கூட சில நெருக்கமாக இருக்கிறனால சேகர் பாபு தன்னோட உட்கட்சி பிரச்சனையை மையமாக வச்சுட்டு இவரை எழும்பூருக்கு கொண்டு வர திட்டமிடுறாரு. எழும்பூர் எம்எல்ஏவுக்கும் சேகர் பாபு கொஞ்சம் ஆகாது. அதனால இவரை எழும்பூர் கொண்டு வந்துட்டா நம்ம எழும்பூர் தொகுதி நம்ம கைப்பிடிக்குள்ள வந்துடும் அப்படின்னு சேகர் பாபு ஒரு பிளான் பண்றாரு. அதனால எழும்பூர்ல நிற்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம்.
ஓகே, நம்ம அடுத்து பார்க்க போற VIP வேட்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் ரொம்ப ஆவலோட இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்க தமிழக வெற்றி கழகம். இவரை வந்து இப்போ மத்திய அரசு கவர்மெண்ட் கூட இவ்வளோ மிகப்பெரிய லெவலில் நசுக்க பார்க்குறாங்க. அப்படி இருந்தும் மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கு ஜாஸ்தியாக தான் அவர்கிட்ட இருக்குது. மேலும் மேலும் கூடிக்கிட்டே தான் போகுது. அதெல்லாம் ஓட்டா மாறுமா என்னன்றது தெரியல. அவர் எந்த தொகுதியில் போட்டி எடுக்க வாய்ப்பு?
சார், விஜய்க்கு வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு 10 தொகுதிக்கு மேலே 2-3 டீம் வந்து சர்வே பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் ஓரளவுக்கு அவருக்கு வருது. என்னோட நம்ம கணிப்புப்படி அவர் என்னன்னா, இந்த முதல் மாநாடு நடத்தினார் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வி வந்து சென்டிமெண்டா நினைக்கிறாரு.
ம் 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 ம்
விக்கிரவாண்டி, விஜய், வெற்றி கழகம் வி அப்படிங்கிறத அவர் ஒரு சென்டிமெண்டா நினைக்கிறாரு. அதனால அவர் வந்து என்னன்னா விருதாச்சலத்துல போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க ஏற்கனவே விஜயகாந்த் வந்து எம்எல்ஏவா இருந்தவர்.
ம்.
விஜயகாந்த் அந்த தேர்தலில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அரசியல்ல
விருத்தாச்சலத்துல தான் ஏற்கனவே வந்துட்டு பிரேமலதாவும் போட்டி போடுறதாகவும் கேள்விப்பட்டோம்.
சார் அப்படி ஒரு வேளை போற மாதிரி இருந்தால் அது மாறிக்கிருவாங்க. ஒருவேளை பிரேமலதா மாறலாம், இல்லாட்டி இவர் மாறிக்கலாம்.
ம்
ஆனால் பட் இவர் வந்து போட்டியிடறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இவருக்குமே வட மாவட்டங்கள்ல செல்வாக்கு அதிகம்.
ம்
வெற்றி அடிப்படையில பார்த்தீங்கன்னா அந்த வீங்கிறத வந்து இவர் ஒரு சென்டிமெண்டா ஃபாலோ பண்ணுவார். இல்லை நம்ம தமிழகம் முழுமைக்கும் ஒரு தலைவராக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மேற்குல போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா மதுரை மேற்கு வந்து மிகச்சிறிய தொகுதி, தொடர்ந்து திரு முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கைப்பிடிக்குள்ள இருக்கிற தொகுதி.
ம்.
ஆனா செல்லூர் ராஜுக்கு அங்க நல்ல பேர்லாம் பெருசா ஒன்றும் கிடையாது.
செல்லூர் ராஜு எதிர்த்து போட்டி போட்டு ஜெயிச்சிட முடியுமா?
இல்ல அதெல்லாம் வந்து சார் ஜெய் வெற்றி தோல்விங்கிறது மக்களுக்கு இல்லை. ஆனா போட்டி வந்து கடுமையா இருக்கும். ஏன்னா இந்த டைம் செல்லூர் ராஜுவை வீழ்த்தி ஆகணும்னு அமைச்சர் மூர்த்தி கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. அந்த கிடைக்கிற கேப்ல இவர் ஏதாவது கெடா வெட்டலாம்னு பிளான் பண்ணலாம் விஜய் வந்து.
ம்
இன்னொன்னு சின்ன தொகுதி, உங்களுக்கு தெரியும் மதுரை வந்து எப்பவுமே சினிமாக்காரவங்களுக்கு வந்து ரொம்ப இடம் கொடுக்குற ஆளுங்க.
ம்.
விஜய் வந்தாருன்னா நம்ம வீட்டு பிள்ளை நம்ம சார்.
ஆமா ஆமா.
இன்னொன்னு செல்லூர் ராஜு வந்து ஒரு புதிய அரசியல்வாதி அப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே 3 தடவை இருந்துட்டாரு, இடைத்தேர்தல் எம்எல்ஏவா இருந்துட்டாரு, 15-20 வருஷம் மாவட்ட செயலாளர் இருக்காங்க.
ம்
சரி, ஒரு சின்ன பையனுக்கு ஒருத்தனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னு மக்கள் நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
விஜய் மேற்கு தொகுதியில போட்டிட்டா விஜய்க்கான வெற்றி வாய்ப்புகள் தான் மிக அதிகம்
விருத்தாச்சலம் மட்டும் மதுரை மேற்கு தொகுதியில.
மேற்கு. ஆனா இன்னும் சில தொகுதிகள் அவங்க கவனத்துல கொண்டுட்டு தான் இருக்காங்க. கடைசி நேரத்தில் இது மாறுதலுக்கு உட்பட்டது.
நம்ம இது இப்போ நம்ம பேசின தொகுதி எல்லாமே வந்து மக்களாலும் அந்த கட்சிக்காரங்களாலும் பேசப்பட்ட ஒரு தொகுதி தானே தவிர, இது வந்து கட்சி வந்து அங்கீகாரம் பண்ணி அதிகாரப்பூர்வமாக அறிவித்த தொகுதி அல்ல. அப்படி அவங்க கட்சி வந்து இந்த தொகுதியில் இவங்க போட்டி போட போகிறாங்கன்னு அறிவிச்சாங்கன்னா அப்போ வந்து அவங்க யாருக்கு வெற்றி வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது, என்ன ஏதுன்றதையும் நம்ம விரிவாக பின்னாடி பேசுவோம். நம்ம நிகழ்ச்சி வந்து ஒரு அரசியல் சம்பந்தமான நிகழ்ச்சி மட்டும்தான் தந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண வேணாம். ஃபியூச்சரில் நாங்கள் நிறையா பிளான் ஐடியா வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து காமெடி சம்மந்தமாக, ஷார்ட் ஃபிலிம் சம்மந்தமாகலாம் நம்ம சேனலில் நிறையா போட்டு கொடுக்க போகிறோம். வருங்காலத்தில் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, மணி சம்பந்தமாக நிறையா பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கிறது அரசியல் சம்மந்தமாக ஓடிக்கிறதுனால நாங்கள் அரசியல் சம்மந்தமான நிகழ்ச்சியாக அவங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கோமே தவிர இது அரசியல் சம்மந்தம் சார்ந்த சேனல் அல்ல, இது ஒரு பொதுவான சேனல். அதனால் வந்து எல்லா நிகழ்ச்சியும் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகும். தங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
வணக்கம் நண்பர்களே.